மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்குங்க murugan manadu. இதை பற்றி தான் வந்து நிறைய வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. எடுத்தவங்களாம் வந்து murugan மாநாட்டை பற்றி தான் வந்து பேச வந்துட்டுருக்காங்க. நான் ஒன்று கேட்குறேன், முருகனை வச்சு தாங்க இந்த தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது murugan அவர் ஒரு கடவுள், அது வந்து இந்து மத கடவுள். இதை வந்து அவங்கவுங்க வழிபாட்டு, அதாவது அவங்கவுங்க மதம், அவங்கவுங்க கடவுள், இதை வச்சு வழிபடுறாங்க. இது வந்து எந்த கட்சி வந்து மாநாடு நடத்துது, இல்லை எந்த கட்சி ஆதரவாக போகுது, இதெல்லாம் நான் வந்து பேச வரலைங்க. முழுக்க முழுக்க நான் வந்து அந்த மாநாட்டுக்குள்ளேயே நான் போகலை. நான் பொதுவாக ஒன்று கேட்குறேன், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி ஏன் வந்து இந்த murugan manadu பண்ணுனா அவங்களுக்கு வந்து ஒரு எப்படின்னா முருகனை வந்து ஒரு விரோதியாக பார்க்குறது, இல்லை murugan மாநாட்டை நடத்துகிறவங்கள ஒரு விரோதியாக பார்க்குறது, murugan மாநாட்டை பற்றி ஆதரவாக பேசினாவே வந்து அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பயம் எடுத்துக்குது. இது என்ன காரணம்? murugan வந்து ஒரு இந் அதாவது இந்து மத கடவுள். அது வந்து murugan வந்து அவங்கவுங்க வழிபடுறாங்க, அவங்கவுங்க அந்த murugan மாநாட்டுக்கு போகிறாங்க வராங்க, இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம். இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக ஏன் வந்து கொண்டு வந்துட்டுருக்கீங்க இந்த தமிழ்நாட்டில்? ம் இந்த மதத்தை பற்றி, இந்த murugan மாநாட்டை பற்றி பேசுகிறீங்க பார்த்தீங்களா? நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருந்துட்டு இருக்காங்க. அது எந்த மதமாகட்டும், அதாவது வந்து ஜாதியாக பிரிஞ்சிருந்தாலும் ஜாதியாக வந்து நிறைய பக்கம் வந்து நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஜாதியாக நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் பிரிஞ்சிருந்தாலும் மதமாக வந்து எல்லாம் ஒன்றா தான் இருக்காங்க. இந்து ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், கிறிஸ்டின் ஆகட்டும், எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க. இதை வந்து எப்படியாவது வந்து தனித்தனியாக பிரித்து அரசி அரசியல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தமிழ்நாட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணம் நிறைய இருக்குது. வந்து வெளியே வந்து பேசிக்கலாம், நாங்கள் வந்து திராவிடம், எங்களுக்கெல்லாம் எல்லாமே ஒன்று தான் அப்படின்ட்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் இருக்கிறார் பார்த்தீங்களா, திருமா அவர்கள். அவர் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்கிறாருங்க. கோயிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது வந்து மொபைல் வந்து செல்ஃபி எடுக்கிறாரு. செல்ஃபியோ வீடியோவோ ஏதோ ஒன்று எடுக்கிறாரு. அதில் வந்து வச்சிருக்கிற பொட்டை வந்து கை கைன்னு அழிக்கிறாரு. எதுக்கு வந்து நீங்கள் அழிக்கிறீங்க? எதுக்கு வந்து நீங்கள் முதல்ல அந்த கோயிலுக்கு போகிறீங்க? நீங்களே திராவிடம், திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறீங்க? ஃபஸ்ட்டு போயிட்டு அந்த திருநீர் வந்து உங்களை என்ன பண்ணுது? நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் இந்த இந்த சட்டை போட்டிருக்கேன், இதை கூட வச்சு பேசலாம். இது வந்து காவி சட்டை போட்டிருக்கான், இவன் வந்து இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன். நம்ம கட்சி அப்பாற்பட்டு தாங்க பேசுகிறோம். ஒரு மத வழிபாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த மத வழிபாட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து வெளியே வந்து நீங்கள் வெளிப்படையாக காட்டலாம். இல்லைனா நீங்கள் அதுக்கு போகவே கூடாது. அந்த மத வழிபாட்டுக்கு நீங்கள் போகவே கூடாது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கிறிஸ்டின் கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை முஸ்லீம் கோயிலுக்கு போகிறீங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட இருந்துச்சுங்க, முஸ்லீமுக்கும் இந்துக்கும் அந்த மலையில் ஒரு பிரச்சனை நினச்சேன். அது வந்து நான் சொல்ல விரும்பல. அந்த இடத்துக்கு போனார் அவர் வந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த குல்லா வந்து போட்டிருந்தாருங்க. முஸ்லீம் அணிகிற குல்லா வந்து போட்டிருந்தார். அவர் வந்து போட்டுக்கிட்டு தான் அந்த கோயிலுக்கு போனார், வந்தார். கடைசியாக பேட்டி கொடுக்குறது முதல் கொண்டு அதை அணிஞ்சிக்கிட்டு தான் பேட்டி கொடுத்தாரு. இந்த திருநீர் வைக்கிறதுனால உங்கள் நெத்தி என்ன ஆயிரும்? ம் இதை பார்த்துட்டு இருக்க விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர்கள் உங்களை இப்போ உங்ககிட்ட கூட அந்த கேள்வி கேட்குறேன். உங்கள் தலைவர் வந்து இப்படி பண்ணுறாரு, நீங்கள் வந்து அந்த மத வழிபாட்டில் எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கீங்க? அதாவது கிறிஸ்டின் ஆகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், இந்து ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரி அவர் பண்ணினது கரெக்டாக தப்பா? கரெக்டுனா கரெக்டுன்னு சொல்லுங்கள், தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள். உங்களுடைய தலைவர் வந்து ஏன் அந்த திருநீரை அழிக்கிறாரு? அப்படி அழிக்கிறாரு அப்படின்னா அவர் அந்த கோயிலுக்கு போயிருக்கக்கூடாது. ஏன் கோயிலுக்கு போனார்? போயிட்டு அதை வந்து எல்லாமே அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து இவருக்கு பரிவட்டம் முதல் கொண்டு கட்டி கொண்டு கொண்டு வந்துடுறாங்க. அந்த அந்த வீடியோவை கூட போடுறேன் பாருங்கள், கீழே போடுறேன். இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு ஆனால் வந்து அந்த திருநீரை அழிக்கிறாரு. ஏன் அழிக்கிறாரு? இதுவே வந்து ஒரு கிறிஸ்டின் கிறிஸ்டின் கோயிலுக்கு போகட்டும், ஒரு முஸ்லீம் கோயிலுக்கு போகட்டும், நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்களா? ஒரு கிறிஸ்டின் சபையில் போயிட்டு அந்த சபையோட ஒரு புனிதத்தை வந்து நீங்கள் கெடுக்கிற மாதிரி வெளியே வந்து பண்ண முடியுங்களா? பண்ணுனா உங்களை சும்மா விடுவாங்களா? முஸ்லீம் முஸ்லீம் ச தர்காவுக்கோ எதுக்கோன்னு போயிட்டு வெளியே வந்து அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் உங்களே வந்து சும்மா விடுவாங்களா? கண்டனம் தெரிவிப்பாங்களா? கண்டிப்பாக. ம் ஏன்னா நீங்களாம் அங்கே அது இப்படி பண்ண மாட்டீங்க. ஏன்னா அந்த சிறுபான்மையர் ஓட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் இந்த அரசியல் நடந்துகிட்ருக்கு. இந்த தமிழ்நாட்டில் சிறுபான்மையரை வச்சு மட்டும்தான் அரசியல் நடந்துகிட்ருக்குங்க. அந்த அரசியலை வந்து நீங்கள் கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த murugan வழிபாடு, இந்த மாநாடு இப்படின்னு ஏதாவது ஒருத்தர் உள்ளே வரும்போது நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இவங்க வந்து அரசியல் சாயம் தானே, க மத வழிபாட்டை கொண்டு வந்து சாயமாக பூசுகிறாங்க, அப்படி பூசுகிறாங்க, இப்படி பூசுகிறாங்கன்னு எல்லாருமே வந்து ஒரு சாராக பேச ஆரம்பிச்சிடுறீங்க. ம் நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கணுங்க. ஒருத்தரை வந்து தப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் திராவிடம் திராவிடம் தூக்கி பிடிக்கிறீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாருமே, குடும்பஸ்தர்கள் எல்லாருமே கோயிலு கோயிலுன்னு தான் போய் அலைஞ்சிட்டு இருக்காங்க. போய் கோயிலில் முழுசாக உட்காந்து வழிபாடு பட்டு இப்படி தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் பேருக்கு வந்து ஒரு கோயிலுக்கு போவீங்க, வெளியே வந்து அந்த திருநீர் அழிக்கிறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் இறுதியாக ஒன்று வந்து சொல்லிக்கிறேங்க. இந்த மத வெறியர்கள் வந்து சொன்ன பார்த்தீங்களா, ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் ஒவ்வொரு மதத்துலையும் இருக்காங்க அப்படின்னு, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் இருப்பாங்க. அவங்கள கூட மாற்றிடலாம் காலப்போக்கில், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வந்துடலாம். ஆனால் இந்த அரசியல்வாதிகளை எப்பவுமே மாற்ற முடியாது. ஏன்னா இவங்க வந்து முக்கியமாக பிரித்து வேலை செய்கிறது, மதத்தையும் ஜாதியும் பிரித்து வேலை செஞ்சு இவங்க ஓட்டு வாங்குறது தான் முதன்மை நோக்கமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த சிறுபான்மை மக்கள் அவங்க ஜாதியை காட்டியோ மதத்தை காட்டியோ இந்த மாதிரி ஓட்டு வாங்குறது தான் மெயின் டார்கெட்டாக இருக்காங்க. இவங்களை எப்பவுமே மாற்ற முடியாது. இந்த அரசியல் இருக்கிற வரைக்கும் இந்த மதத்தையும் ஜாதியும் நம்ம எப்பவுமே வந்து மாற்றிட்டு வரவும் முடியாது. இந்த அரசியல்வாதிகளும் மாற மாட்டாங்க. கண்டிப்பாக இவங்க வந்து பிரித்து வச்சு தான் இந்த அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மத வெறியர்களை கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடலாம். இவங்களை சத்தியமாக சத்தியமாக எப்பவுமே நம்ம மாற்றவே முடியாது. இதுதாங்க உண்மை. ம் இதுதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.